பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர் அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி மிக அற்புதமான நாள், என் அப்பனுடைய நாள், என் ஐயனுடைய நாள், என் கூத்த பெருமானுடைய நாள், குறையெல்லாம் தீர்த்து வைக்கும் கூத்த பெருமானுடைய நாள் அப்படின்னு என்னன்னு கேக்குறீங்களா? நேயர் பெருமக்களுக்கு bakthi glitz channel கோடான கோடி ஆக்கமும் ஊக்கமும் தந்து சிறப்பாக உயர வைக்கும் உலகில் ஒரு பகுதியாக bakthi glitz சேனலுக்கும் நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து அவருடைய திருவடி தாமரை பணிந்து அவங்க எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், நேயர்கள் நன்றாக இருக்க வேண்டும். தனத்தில், தானத்தில், சுகத்தில், பணத்தில், நட்பில், உறவில், திருமணத்தில், புத்திர பாக்கியத்தில் எல்லாத்துலேயும் நேயர் பெருமக்கள் நிறைஞ்சிருக்கணும். என்ன அவங்க உங்களுடைய கர்ம பலனை, என் கர்ம பலனை நான் தீர்க்கணும். அதுக்குத்தான் இந்த இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு வழிகாட்டியா கொடுத்துருக்காங்க. நாங்க கடவுள் இல்லை, நாங்க உங்களுக்கு ஒரு வழிகாட்டி. அந்த வகையில நிச்சயமாக bakthi glitz channel உலகெங்கும் பரப்பும் bakthi glitz சேனலுக்கு நல்ல முறையில அதை ஊக்கமும் ஆக்கமும் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க. அந்த வகையிலே இன்று ஜூலை மாதத்தினுடைய பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். அப்ப ஜூலை மாதத்துல முதல் நாளே நமக்கு கூத்த பெருமானுடைய, அதாவது இதயத்தில் இருக்கக்கூடிய நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? அப்ப இங்கதான் இருக்கார். நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே, நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லற் பிறவி அறுப்பானே என்று சொல்லக்கூடிய நடராஜ பெருமானுடைய அருள் தரும் என் அன்னை சிவகாமி சமேதர நடராஜ பெருமானுடைய ஆனி திருமஞ்சனம் இந்த ஜூலை மாசத்துல முதல் நாள்லயே வருது. அப்ப அதை நம்ம வணங்கிக்கிறோம். எல்லாரும் நேயர்கள் சார்பாக எல்லாருக்கும் வேண்டி வணங்கிக்கிறோம். அடுத்தது 7 சக்கரத்தாழ்வார் வழிபாடு, 4 7 சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அடுத்து 10 7 குரு பூர்ணிமா வழிபாடு, 10 7 குரு பூர்ணிமா வழிபாடு. அப்ப இப்படியெல்லாம் நமக்கு முன்னோர்கள் ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒவ்வொரு நஷ்டத்திற்கும் ஒவ்வொரு நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த வகையில இந்த ஜூலை மாசத்துல நமக்கு எப்படியெல்லாம் இருக்க போறதுன்னு பார்க்கறத நம்மளுடைய நேரம். அப்ப ஜூலை மாசத்துல கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் நமக்கு ஒரு மிக சிறப்பான மாதமாக அமையும். எந்தெந்த வகையில சிறப்புன்னு நினைச்சா 12 மாதங்கள்ல 12 மாதங்கள்ல நமக்கு உத்தராயணம் கடைசி மாதம், உத்தராயணத்துல கடைசி மாதமாக நமக்கு வந்துடும். அப்ப உத்தராயணத்துல கடைசி மாதமா இருக்கும்போது அதுக்கு தட்சிணாயனம் வருது. அப்ப உத்தராயணத்துல கடைசி மாதத்துலதான் நமக்கு எல்லாமே நிறைஞ்சிருக்குது பாருங்க. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, 6 மாதம் உத்தராயணம். அங்கிட்ட 6 மாதம் தட்சிணாயனம். இந்த 6 மாதத்துல பாருங்க இறைவனை வணங்கக்கூடிய மாதம்.
பரிபூர்ணமாக வாங்கக்கூடிய மாதம். உத்தரம் வடக்கு, வடக்கு உத்தரம் வடக்கு. அப்ப உத்தராயணம் வடக்கு பகுதி பாருங்க, வடக்கு பகுதி, வடக்குல இருக்கக்கூடிய அட்சரேகை, வடக்குல இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு அதுல முடிவா போகக்கூடியதுதான் ஆணி திருமஞ்சனம். அப்ப இந்த ஆணி திருமஞ்சனத்தை நிறைவு பண்ணி அவருடைய பாதம் பணிந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம ஆணி மாசத்தை அம்பாளுக்கு தொடங்குவோம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த வகையிலே 12 ராசிக்குரிய இந்த ஜூலை மாதத்துல 12 ராசிக்குரிய பலனை பற்றி சுருக்கமாக விளக்கமாக, இந்த வளவளப்பு குழலுப்பு வேண்டாம், சுருக்கமாக விளக்கமாக நம்ம பார்ப்போம்.